Hey guys, welcome back to Rama Mani Vibes. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா சிம்பிளான ஒரு sweet recipe தான் பார்க்க போகிறோம். என்ன ஸ்வீட் செய்ய போகிறோன்னா ரவா லட்டு தான் செய்ய போகிறேன். எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். லட்டு செய்ய என்னென்ன தேவையான பொருட்கள்னு பார்த்துடலாம். முந்திரி, திராட்சை, ஒரு கப் ரவை, அதே கப்பில் முக்கால் கப் சுகர், ஏலக்காய், இது வந்து கிரைண்ட் பண்ணி பவுடர் பண்ணி எடுத்துக்கணும். நெய், கால் கப் பால். ஒரு பேனில் தேவையான அளவு நெய் ஆட் பண்ணி முந்திரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா ப்ரௌன் கலர் வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா ப்ரௌன் கலர் ஆகிடுச்சு. இப்போ நம்ம முந்திரி எடுத்துகிட்டு கிரேப்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். திராட்சை நல்லா பலூன் மாதிரி உப்பி வந்ததும் எடுத்துக்கலாம். ஓகே, திராட்சை எடுத்துடலாம். அதே பேனில் ஒரு கப் ரவையும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா ஒரு லைட் ப்ரௌனிஷ் வர வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த இடத்துல நெய் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா லைட் ப்ரௌன் வர வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். வறுத்து வச்சுருக்கிற ரவையை ஒரு பவுலில் ஆட் பண்ணி நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க திராட்சை, முந்திரி இதெல்லாம் அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு உங்களுக்கு தேவையான தேவையான அளவு உங்களுக்கு தேவையான அளவு நெய் ஆட் பண்ணி நெய் ஆட் பண்ணிவிட்டு காய்ச்சி வச்சுருக்கல பால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து உருண்டை பிடிக்க வந்து கொஞ்சம் நல்லா மாய்ஸ்சரைசிங்காக இருக்கும். ஸோ அதுக்காக பால் ஆட் பண்ணிக்கிறோம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி உருண்டை பிடிக்கிற அளவுக்கு ஒரு அந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்த அப்புறம் சுகர் வந்து ஒரு கப் ரவைக்கு முக்கால் கப் சுகர் கரெக்டாக இருக்கும்னு சொல்லியிருந்தேன். பட் ஒரு சிலர் வந்து ஸ்வீட் அதிகமாக சாப்பிடுவாங்க இல்லையா, ஸோ அவங்க ஒரு கப்புக்கு ஒரு கப் சுகர் கூட ஆட் பண்ணிக்கலாம். பட் எனக்கு ஒரு கப்புக்கு ரவைக்கு முக்கால் கப் சுகர் கரெக்டாக இருக்கும். ஸோ அதனால் நான் முக்கால் கப் மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். அவங்கவுங்க ஸ்வீட்டுக்கு தகுந்த மாதிரி அதிகமோ அதிகமாகவும் ஆட் பண்ணிக்கலாம், இல்லை அதை விட இன்னும் குறைச்சும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா சுகர் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பால் அப்படியே வெது வெதுப்பான பால் இதில் ஊற்றி அந்த உருண்டை பிடிக்கிற அளவுக்கு அந்த பதத்துக்கு வந்தோடனே, ஏன்னா பால் நம்ம ஆட் பண்ணோம்னா கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும், ஒரு கன்சிஸ்டன்சி வரும், சாஃப்டாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம பால் வந்து லைட்டாக ஆட் பண்ணி உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். உருண்டை பிடிச்சிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. பாருங்கள், சூப்பரான ரவா லட்டு ரெசிபி ரெடி. நமக்கு ஸ்வீட் சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா டக்குன்னு ஃபாஸ்ட்டாக செய்யக்கூடிய ஒரு sweet recipe தாங்க ரவா லட்டு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே கண்டினியூஸாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Okay, bye bye. Thank you for வாட்சிங் this video.